ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு பின்னால் நம்ம சந்திக்கிறோம். வேஸ்ட் திங்ஸ் கிராஃப்ட் ஒர்க்கில் இன்றைக்கி பார்க்க போகிறது குத்து விளக்கு அலங்காரம். நம்மளுக்கு கிடைக்கிற பேட்சில் குத்துவோம் இல்லையா, ரவுண்ட் பேட்ச், அதை வச்சு எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, waste things craft ஒர்க்கில் இப்போ லேம்புக்கு கட்டுற மாதிரி, தீபத்துக்கு கட்டுற மாதிரி நான் ஒன்று இதில் பண்ண போகிறேன். இது வேஸ்ட் பேட்ச் தான். இதை வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி இப்படி எடுத்துக்கணும். இது எல்லாத்துக்குமே நம்ம ஒவ்வொரு க்ரியேட்டிவாக நம்ம பண்ணிக்கலாம். இதில் பேகு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நம்மளோட க்ரியேட்டிவ் தான். இப்போ இதில் வந்து நான் லேம்ப் இதுக்கு பண்ண போகிறேன். லேம்பு கட்டுறக்கு, குத்து விளக்குக்கு கட்டுறக்கு. சரி, அதுக்கு என்ன இப்போ இது மாதிரி லேசஸ் இருந்தது என்கிட்ட, அதை எடுத்திருக்கேன். அந்த பூவை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பிளாக் லேஸில் வந்து இதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வேஸ்ட்டு ஸ்கெட்சை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கம்பி இல்லாட்டி நீங்கள் நூல் கயிறு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த நேரம் வந்து பேப்பர் இருக்கிறனால நம்ம பெயிண்ட் அடிக்க முடியாது. அதனால் பெயிண்ட் அடித்தாலும் கிளாத்து, அதனால் இது மாதிரி ஃபோம் ஷீட்டை வந்து கில்ட்ரு இல்லாட்டி எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கிளாத் இருந்தால் கூட நீங்கள் ஒட்ட வச்சுக்கலாம். நான் ஃபோம் ஷீட் ஜிகிஜின்னு இருக்கனால ஃபோம் ஷீட் கட் பண்ணியிருக்கேன். ஃபோம் ஷீட் கட் பண்ணி ஒட்ட போகிறேன். ஒட்டி இது மேலே நம்ம இது செய்துட்டு காமிக்கிறேன் எப்படி ஒட்டணும்னு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு இதில் வந்து ஸ்டோன்னு இது ஒட்டிட்டு பின்னால் வந்து அந்த ஸ்கெட்ச் போட்டுட்டு கம்பி கட்டிட்டு செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி ரெண்டு தீபத்துக்கு ரெண்டாயிருச்சு. இந்த ஸ்கெட்சுக்குள்ளே இருக்கிறத வச்சு ஒரு ஃப்ளார் பண்ணியிருக்கேன். கம்பியில் சுற்றி அதை ரவுண்ட் ரவுண்டாக வச்சுக்கிட்டு கம்பியில் சுற்றி சென்டரில் ஒட்ட வச்சு இப்போ தீபத்துக்கு இதை கட்டி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி வேஸ்ட் திங்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், குத்து விளக்கு கட்டியாச்சு. தீபம் ஏற்றுறப்ப அழகாக இருக்கும். நம்மளோட வேஸ்ட் திங்ஸ் வந்து இப்போ தீபத்துக்கு ஒரு டெக்கரேஷன் மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்கும், அழகாக இருக்கா பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.